சாமி உனக்கு இந்த பிஸ்கட் மட்டும் இல்ல கிரீம் பிஸ்கட் வேணாலே இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கி தரேன் ஆனா நான் சொல்ற வேலை மட்டும் கரெக்டாக செய்யும் இன்னும் கொஞ்ச நேரத்துல கண்ணாடி போட்ட ஒரு இந்து பண்டிட் நம்ம வீட்டுக்கு வரணும் அரை கிலோ கறி எடுக்கிற அளவுக்கு நாலு கறி கிடைச்சிடணும் நீ கடிக்கிற கடியில அவன் கதை கிட்ட என்ன சொல்லு தெரியுமா

கண்ணாடிக்கார வந்துட்டான் நீ கடிக்கிற கடில அவன் வீட்டு பக்கமே வரக்கூடாது என்ன பார சீக்கிரம் போ போ சீக்கிரம் போ போ

एक <laughs> गांव में एक किसान रहता था सुन पा एक गांव में ये मैंने कोर कर देना आ रही है ना कौन முக்கியம் இல்ல லட்டு தான் முக்கியம் இந்த பாட்டி சொல்றாங்கல்ல சாப்பிடு ஏன் பாட்டி பாட முடிஞ்சா ஊட்டி விட கூடாதா ஊட்டி விட விட படம் சொல்லி கொடுக்க போறாதா ஏன்பா ராஜேந்திரா இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கேன் பாட்டி பாட்டி இருக்கி போய்ருப்பாட்டா லட்டு எல்லாம் பாட்டி வீட்டுல சொல்லுங்க சார் மாதிரி ஆளுக்கு இருபது ரூபா மொத்தம் அறுபது ரூபா இருக்குதுல்ல உங்க ஒண்ணு கவலைப்பட அவன் கையக்கார ஒடிச்சு அப்து ரோட்ல ஓட வைக்கிற மாதிரி ஐயோ கை செஞ்சு அப்படி மட்டும் செஞ்சீங்க நான் சொல்லீங்கன்னா போதும் அந்தாலும் வர ஒரு கருத்து நிறுத்தி ஏதாச்சும் உங்களுக்கு கண்டிக்கெழுத்து ஒரே ஒரு அரை மட்டும் நீங்க போதும் உடனே நான் வருவேன் உங்களை அடிக்க மாதிரி அடிப்பேன் நீங்க ஓடி போயிடணும் அது மட்டும் சின்னீங்கன்னா போதும் விட்டால் விடுமுறை தவிர ஒவ்வொரு பழக்கம் மட்டும் கிடையாது நடந்ததா போவோம் கையை மட்டும் நீட்டாது எப்படியா கொஞ்சம் பயமா நடத்தீங்கன்னா அது போதும் குண குடிச்சா சீக்கிரம் போங்க

வாங்குன கடனை கேட்டா போலீஸ் கையில குடுக்குறீங்க எங்கிட்ட காசு பண்ண ஒண்ணு இல்லடா வீட்டுல தேடி பாத்துட்டாட்டி படிக்க எல்லாம் கையில கிடைச்சது ஒன்னுதான் ஒண்ணும் அடமான வச்சுக்கோ இல்ல கொண்டு வச்சுக்கோ சரி குடுக்கறத ஒரு ஜெதையா குடுத்தா வாங்கின கடனை அடைச்சிடலாம் இதுக்காக போய் நான் நாலு வீட்டுல திருட்டு வரேன் கோடா குடுக்கறாப்புல குடுத்துட்டு பின்னாடியா போலீஸ் அனுப்பிடாதீங்க அப்ப நான் வரேன் வர்றேன் குருவா இல்லடே கொஞ்சம் கொடுத்து குடு ஏ எதுக்கு குருவா சொல்றேன் ஒரு அஞ்சு நிமிஷம் இங்கேயாரு நான் ஏற்று வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் திருப்பி கொண்டு கொடுத்து உங்க அப்புறம் சொல்லுங்க ஆனா அந்த வீட்டுல அந்த பொண்ணு தனியா இருக்கா இந்த கொலீசை கொண்டு போய் அந்த பொண்ணு கையில கொடுத்து இது உங்களுக்கு சொல்லுங்க என்ன என்னோட இல்லம்பா சரி வீடியோ வீசிய கிடந்த போலீஸ் ஸ்டேஷன் குடுத்துறேன் சொல்லிட்டு வந்து உங்கறேன் சும்மா இருக்கிற பொண்ணுகிட்ட இந்த கொலிசை கொண்டு குடுக்கணும் அப்புறம் போலீஸ் அது இதுன்னு ஒண்ணுமே புரியலையே ஆனா பயிற்சி அந்த பொண்ணு என்னோட இல்லன்னு சொன்ன உடனே ஐயோ அப்ப அடுத்தவங்க பொருளுங்க என் கையில வேணா நான் போலீஸ் ஸ்டேஷன் குடுறேன்னு சொன்னதும் என் மேல உயர்வா அபிப்பாய் வருது ஒரு கேட்டிக் பாத்துமா

எதை குடுத்தாரோ கொண்டு வெளியே போட்டுலாம் கொஞ்சம் நல்லா பாத்து சொல்லுங்க மேடம் இது அவனோட இதுல ஸ்வனா தெரியும் ரொம்ப தேங்க்ஸ் என்ன பிரதா ஒண்ணுமில்ல கதா நம்ம பத்தி கொலுசு வெளியே கொடுக்கலாம் கர்த்தா கொண்டு குட் வெரி குட் நீங்க அடுத்தவங்க மேல போறாரு நீ எப்படி புரியுது

இப்படி ஒரு படம் இருக்குன்னு சத்தியமா எதுவும் இருக்கா இல்ல சார் இல்ல நிறைய இருக்கப்பா அப்ப அப்ப காட்டுவேன் சார் உங்க வீர பராக்கிரமத்தை பார்த்ததுக்கு பின்னாடி எனக்கு எப்படியாவது உங்ககிட்ட விஷயநாதன் ஆசை வந்துருச்சு சார் வெரி குட் வெரி குட் வெரி குட் ஏமா பையனுக்கு ஒரு தமிழர்ல ஒரு குடல் சார் என்ன சொன்னு எங்க வெரி குட் வெங்கட்டு நீ எங்கிட்ட சிசினா வர்றது பெரிய காரியம் அல்ல ஆனா அதுல பல விதமான சோதனை இருக்கு காலையான தேக பயிற்சி மத்தியான தேக பயிற்சி சாயந்தரம் தேக பயிற்சி நீ பலத்தையும் கத்துக்கிறது பண்ண கிட்டத்தட்ட ஆறு மாசம் தேக இருக்கணும் புரியுதா சார் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி சார் நான் தினம் காலையில் ஆறு மணிக்கு உங்க வீட்டுக்கே வந்துடும் சார் எந்த மாதிரியான தேக பயிற்சி வந்தாலும் பரவாயில்ல சார் நான் முகம் சொல்லிக்காம செய்யணும் சார் சரி குட் வெரி குட் அப்போ நாளைக்கு காலையில் ஆறு மணிக்கெல்லாம் கரெக்டா நீ என் வீட்டுக்கு வந்துடுற கட்டாயம் வந்துடும் சார் அதை விட வேற வேலை என்ன சார் எனக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டதே இதுக்காக தானே சார்

ஓ நான் போயிட்டு வரீங்களா யாரும் டாக்டர்ல ஓர் குடுத்தாங்களேன்னு போயிட்டு வரீங்களா போயிட்டு வரேங்க போயிட்டு வரேங்க